திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கண்டெய்னர் லாரி மீது கார் மோதிய விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். காரின் டயர் பஞ்சராகி கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் காரில் பயணம் செய்த கணவன், மனைவி உட்பட மூன்று பேரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சக மாணவர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவனின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பட்டீஸ்வரம் பகுதியில் பிளஸ் ஒன் மாணவர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் கவியரசன் உடலை பெற மறுத்து உறவினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் உடற்கூறாய்வு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் நடத்தப்பட்டது. அதன் பின்னர் மாணவனின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ராமேஸ்வரத்தில் கடலில் தவறி விழுந்து மீனவர் மாயமான நபரை மீட்டு தரக்கோரி அவரது தாயார் கண்ணீர் மல்க தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த ஆரோக்கிய கிங் நேற்று மீன்பிடிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஆரோக்கிய கிங் கடலில் தவறி விழுந்து மாயமானதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது அன்றாட உணவுக்கு வழியில்லாமல் பரிதவித்து வருவதாக குடும்பத்தினர் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தம்பி இப்படி தண்ணியில தவறி விழுந்துட்டான், நாங்க தேடுறோம் அப்படின்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. இது வரைக்கும் என் தம்பியோட பாடி இன்னும் எங்க வீட்டுக்கு வரவும் இல்லை, தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், இன்னும் எடுக்கவும் இல்லை. ஏன்னா இப்படிங்கிற தகவல் தான் எங்களுக்கு இருக்கு இன்னும். ஆனா நாங்க எடுக்கவும் இல்லை, கண்டு கூட இன்னும் பிடிக்கல. அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க. அதிகாரி யாருமே இன்னும் எங்களை வந்து பார்க்க வரல. எங்களை இது வரைக்கும் யாருமே வந்து எங்கள்கிட்ட வந்து பேசவும் வரல. நாங்க இல்லாத விட்ட ஆளுக்க தான். ஏன்னா யாருமே எங்களுக்கு இல்லை. நாங்க ஒரு இல்லாத விட்ட ஆளுக்க, ரொம்ப ஏழ்மைப்பட்ட குடும்பம் நான் எங்க குடும்பம்.
ராமநாதபுரம் இந்திரா நகர் பகுதியில் மழை நீரோடு கழிவுநீரும் சேர்ந்து வீடுகளை சூழ்ந்து குளம் போல் தேங்கியதால் குடியிருப்பு வாசிகள் சுகாதார சீர்கேட்டால் அவதிப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சூழலில் டெங்கு காய்ச்சல், சொறி சிரங்கு உள்ளிட்ட பாதிப்புகளால் பலரும் அவதிப்படுவதாக வேதனை தெரிவிக்கும் மக்கள் உடனே இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாக்கடை கலர்ல ஆயிருச்சு. இப்ப பாருங்க, ஆறு மாச பிள்ளைய வச்சிருக்கேன் என் பேத்தியா. இந்த ஒ- ஒன்றரை வயசு பையன் இருக்கேன் என் பேரன். காய்ச்சல் முடியல முடியல சளி காய்ச்சல்னு ஆஸ்பத்திரி வீடு மாத்தே இருக்கிறோம்.
இருக்க முடியல. பொழுது அடைஞ்சோன்னா கொசு மேல் கால்லாம் அப்புது. அப்புனோடனே ஆறு மணிக்கெல்லாம் கதவை அடைச்சிட்டு உள்ளே இருந்துக்கிறது.
ஏன்னா இங்கிட்ட தான் கடை இருக்கு.
நாத்தமா நாறுது, நாத்தமா நாறுது.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படியுமே மழை வந்து இப்போ ஒரு மாசம் இருக்கும்.
எப்ப கிணத்து தண்ணி பூரா சாக்கடை தண்ணி ஆயிருச்சு.
போர்ல எல்லாம் அப்படியே சாக்கடை தண்ணியா வருது. இவனுக்குள்ள பாதாள சாக்கடை இருக்கு. கடைக்கெல்லாம் சுத்தமா போக முடியல, வர முடியல. மக்கள் நாங்க ரொம்ப.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.